Hi friends, Mahanadhi serial next எபிசோடுக்கான review என்னன்னு பார்க்கலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கே நம்ம காவேரி அழுதுகிட்டே கையில் பேக்கோட நம்ம விஜய் கூட வெளியே வராங்க. இதை நம்ம சாரதா ஃபேமிலி பார்த்துட்டு பயங்கரமாக அழுகுறாங்க. நம்ம கங்காவுமே ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுகுறாங்க. காவேரி கையில் பேக்கோட வரா, ஒருவேளை விஜய் தம்பி நம்ம வீட்டில் கொண்டு வந்து விடுறதுக்காக தான் எல்லா துணியும் பேக் பண்ண சொல்லியிருப்பாங்களோ அப்படின்னு சொல்லி இங்கே நம்ம சாரதா அழுது புலம்பிக்கிட்டு இருக்காங்க. நம்ம காவேரி முகமுமே சரியில்லை, அழுதுகிட்டே வர மாதிரி இருக்குது. நம்ம காவேரி முகத்தை பார்த்ததுமே நம்ம சாரதாக்கு இன்னுமே துக்கத்தை அடக்கவே முடியல. காவேரி அங்கே பாரு, முகம் சரியே இல்லை அவளுக்கு, கல்யாண நாள் அதுமா எப்படி வாடி போயிருக்கா பாரு அப்படின்னு சொல்லி இங்கே சாரதா பயங்கரமாக அழுகுறாங்க. இங்கே கங்காவோ, அம்மா என்ன ஏதுன்னு போய் நேராக நம்ம கேட்போம் வாமா அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாங்க. இங்கே யமுனாவுமே ஆமாம்மா என்ன ஏதுன்னு நம்ம போய் கேட்போம் வாங்கம்மா, நமக்கு என்ன பயமா என்ன அப்படின்னு சொல்லிட்டு இங்கே யமுனா சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே விஜய் கிட்ட பேசுறதுக்காக வராங்க நம்ம சாரதா. அப்போ தான் ராகினி இவங்க எல்லாருமே பார்க்குறாங்க. சாரதாவும் அழுதுகிட்டு இருக்காங்க. அதையும் பார்த்து வாட்ச் பண்ணி ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. இங்கே காவேரியுமே அழுதுகிட்டு நிற்கிறாங்க. காவேரி அவங்க அம்மாவை பார்த்ததுமே பயங்கரமாக அழுகை அழுகையாக வந்துடுது. போயிட்டு சாரதாவை கட்டி பிடிச்சிட்டு அழுகுறாங்க. இதை பார்த்த நம்ம சாரதாவுக்கு பயங்கரமாக டென்ஷன் ஆகுது. என்ன தம்பி காவேரி அழுவுறா, கையில் பேக் வேறு இருக்குது, என்னாச்சு, எங்கே போகிறீங்க நீங்கள் அப்படின்னு சொல்லி இங்கே நம்ம சாரதா கேட்குறாங்க. நம்ம விஜய் வந்து என்ன சொல்கிறதுன்னு தெரியாமல் தயங்கி தயங்கி நிற்கிறாரு. அவங்க மனசுக்குள்ளே நிறையவே பிளான் பண்ணி வச்சுருக்காரு விஜய். இந்த விஷயத்த சொல்கிறதா இல்லை அதாவது அக்ரிமெண்ட் விஷயத்த சொல்கிறதா, எதை சொல்கிறது அப்படின்னு சொல்லி இங்கே விஜய் வந்து பயங்கரமாக யோசிக்கிறாரு. இங்கே நம்ம காவேரியோ பயங்கரமாக அழுதுகிட்டே இருக்காங்க. உடனே ராகினி இருந்துட்டு, நான் சொல்கிறேன் என்ன விஷயம்னு நான் சொல்கிறேன், இவங்க ரெண்டு பேருக்குமே அக்ரிமெண்ட் கல்யாணம் நடந்திருக்கு, ஒரு வருஷம் வரைக்கும் தான் இவங்க ஒன்று சேர்ந்து வாழ்வாங்க போல், அந்த டைம் இன்னையோட முடியுது, அதனால தான் காவேரி உங்கள் வீட்டுக்கு வர்றதுக்காக தான் அவங்க துணி எல்லாத்தையுமே பேக் பண்ணிட்டு வந்தது, அதுவும் பணத்துக்காக தான் உங்கள் பொண்ணு விஜயை கல்யாணம் பண்ணியிருக்காங்க, இந்த பணப்பேய் பிடிச்ச காவேரி அப்படி இப்படின்னு சொல்லி காவேரியை பயங்கரமாக அசிங்கப்படுத்துகிறாங்க. இங்கே சாரதாவுக்கு பயங்கர கோவம் வந்துடுது. இங்கே பாருடி, நீ என் பொண்ணை பேசுறதுக்கு உனக்கு கொஞ்சமாவது அருகதை இருக்கா? நீயே ஒரு ஊரை ஏமாற்றி தானே உன் அப்பன் அங்கங்கே வீடு கட்டி வச்சிருக்கான் அப்படின்னு சொல்லி இங்கே சாரதா செம பஞ்சு வைக்கிறாங்க ராகினிக்கு. ராகினி இருந்துட்டு, இப்போ காவேரி இனிமே உங்கள் வீட்டில் தான் இருக்க போகிறாங்க, கண்டிப்பாக இந்த வீட்டுக்கு பக்கமே அவங்க தலை வச்சே படுக்கக்கூடாது, ஏன்னா விஜய்க்கும் காவேரிக்கும் இருந்த உறவு இன்னையோட முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லி ராகினிக்கு வாய்க்கு வந்தபடியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. இங்கே கங்கா இருந்துட்டு விஜய் கேட்குறாங்க, என்ன விஜய் இவங்க பாட்டுக்கு என்னென்னமோ பேசிக்கிட்டு இருக்காங்க, என்ன இதெல்லாம், என்ன அக்ரிமெண்ட்டு? யமுனாவுமே அதுதான் சொன்னான். என்னங்க நீங்கள் ஒரு வருஷத்துக்கு மட்டும் அக்ரிமெண்ட் போட்டு கல்யாணம் பண்ணுறது, ஒரு பொண்ணோட கழுத்தில் தாலி ஏறுறதுன்றது சும்மா விஷயமா? அது எவ்வளோ பெரிய சடங்கு தெரியுமா? ஒரு பொண்ணோட வாழ்க்கையவே நீங்கள் கெடுக்க நினச்சிருக்கீங்க.
இப்படியெல்லாம் பண்ணிங்கன்னா நான் சும்மா இருக்க மாட்டேங்க அப்படின்னு சொல்லி கங்கா வந்து விஜய் கிட்ட பயங்கர கோவப்படுறாங்க. இங்கே விஜய் என்ன பண்ணுறது, என்ன பேசுறது, எந்த விஷயத்த சொல்கிறதுன்னு தெரியாமல் முழிச்சிக்கிட்டு இருக்காரு. இங்கே சாரதா இருந்துட்டு, என்ன தம்பி இவங்க என்னென்னவோ சொல்லிக்கிட்டு இருக்காங்க, இதெல்லாம் உண்மையா தம்பி? உங்களை நான் எவ்வளவோ நம்பினேன், நீங்கள் ஒரு நாள் வந்து கூட என்கிட்ட நான் உங்கள் மகன் போல், உங்கள் மகனாக இருந்து உங்களுக்கு என்னென்ன செய்ய வேண்டிய கடமை இருக்கோ எல்லாத்தையும் நான் செய்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னீங்க. நீங்கள் எங்களுக்காக எதுவும் செய்யலைனாலுமே பரவாயில்ல, காவேரியை நீங்கள் நல்லா பார்த்துக்கிட்டா அதுவே போதும் தம்பி. ஏன் தம்பி ஒரு வருஷம் மட்டும்தான் நீங்கள் ஒன்று சேர்ந்து வாழ்வீங்களா? அப்போ காவேரி நீங்களும் ஒன்று சேர்ந்து வாழ மாட்டீங்களா? என்ன தம்பி இதெல்லாம் கேட்குறதுக்கே இப்போ ஒரு பெத்த தாய்க்கு எப்படி தம்பி இருக்கும்? உங்களை பற்றி நான் ரொம்ப பெருமையாகவும் ரொம்பவே உயர்வாகவும் நினச்சி வச்சிட்டு இருந்தேன். இப்படியெல்லாம் கேட்டதுலேருந்து எனக்கு மனசே உடஞ்சி போச்சு தம்பி. நீங்கள் வாயை திறந்து பேசுனாதான் தம்பி எனக்கும் கொஞ்சம் ஆறுதலாக இருக்கும். இவங்க சொல்கிறதெல்லாம் உண்மையாக தம்பி அப்படின்னு சொல்லி இங்கே சாரதா அழுதுகிட்டே கேட்குறாங்க. இங்கே விஜய் மனசு ரொம்பவே கஷ்டப்படுது. விஷயத்த சொல்லிடலாமா? காவேரிக்காக சர்ப்ரைஸ் வச்சுக்கிட்டு இருந்தோமே, அவளுக்கு சர்ப்ரைஸாக இருக்கணுன்றதுக்காக தான் நிறைய ஏற்பாடெல்லாம் பண்ணி வச்சுருக்கேன், என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி நம்ம விஜய் வந்து எதுவுமே பேசாமல் இருக்காங்க. கங்காவுக்கு பயங்கர கோவம் வந்துடுது. என்னங்க நீங்கள் நினச்ச மாதிரியெல்லாம் கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு பொண்ணோட வாழ்க்கைன்னா உங்களுக்கு என்னவோ மாதிரியா யூஸ் பண்ணிட்டு தூக்கி போடுற கவராவ என்னங்க நினச்சிக்கிட்டு இருக்கீங்க உங்கள் மனசில் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம விஜயை நம்ம கங்கா வந்து பயங்கரமாக திட்டுறாங்க. இங்கே விஜய் இருந்துட்டு, ஐயோ கோதாவரி கொஞ்சம் பேசுறதை நிறுத்திட்டீங்களா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள் கோதாவரின்னு இனிமேல் கூப்பிட்டிங்கன்னா அப்புறமே எனக்கு செம கோவம் வரும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்னங்க நீங்கள் இவ்வளோ கோவப்படுறீங்க, நான் சொல்கிறத கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்னங்க ஃபஸ்ட்டு சொல்லுங்கள், அதுக்கப்புறம் நாங்கள் புரிஞ்சுக்கிறதா இல்லையான்னு பார்க்குறோம் அப்படின்னு சொல்லி கங்கா வந்து பயங்கரமாக பேசுகிறாங்க. இங்கே நம்ம விஜய் இருந்துட்டு கங்காவோட காதில் போயிட்டு விஷயத்தை எல்லாத்தையுமே சொல்கிறாங்க. உங்கள் தங்கச்சியை சும்மா தான் பயன்படுத்தி வச்சுட்டு இருக்கேன், நாங்கள் ரெண்டு பேரும் அக்ரிமெண்ட் போட்டு கல்யாணம் பண்ணிக்கிறது எங்களோட சுச்சுவேஷன்ன்றதுனால நாங்கள் அக்ரிமெண்ட் போட்டு கல்யாணம் பண்ணிக்கணும். ஆனால் இப்போது நாங்கள் அந்த அக்ரிமெண்ட்டில் இல்லை, அந்த அக்ரிமெண்ட்டெல்லாம் எப்போவோ முடிஞ்சு போச்சு. இப்போ நானும் அவளும் ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சுக்கிட்டு மனசார எல்லாத்தாலையும் மனசார வாழ ஆரம்பிச்சிட்டோம். நான் அவளுக்காக நிறைய ஏற்பாடெல்லாம் பண்ணி வச்சுருக்கேன். ஆஃபீஸ் கூட்டிகிட்டு போயிட்டு அவளை ரொம்பவே சர்ப்ரைஸ் பண்ணலான்னு இருக்கேன். அவளை ஆஃபீஸோட எம்டி ஆக்கலான்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் அவளை கொடைக்கானல் கூட்டிகிட்டு போகலான்னு சொல்லிட்டு அவளுக்காக நிறையவே சர்ப்ரைஸ் வச்சிட்ருக்கேன். தயவு செஞ்சு இங்கே நீங்கள் பேசி இந்த சர்ப்ரைஸ் எல்லாம் வீணாக்கிடாதீங்க, நான் ரொம்ப கஷ்டப்பட்டு இது எல்லாத்தையுமே ஏற்பாடு பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கங்கா காதில் சொல்கிறாங்க. நம்ம கங்காவுக்கு பயங்கர சந்தோஷமாக இருக்குது அப்போ தான். அதுக்கப்புறம் அதே மாதிரி நம்ம கங்கா நம்ம சாரதா காதலையும் விஜய் சொன்னதை எல்லாத்தையுமே விஜய் திரும்பவும் நம்ம கங்கா காதில் இன்னொரு முக்கியமான விஷயங்க, இந்த விஷயம் வந்து உங்கள் தங்கச்சிக்கு எதுவுமே தெரியவே தெரியாது, அதனால் என் மேலே ரொம்பவே கோவமாக இருக்கா, நீங்கள் உங்களுக்குமே தெரியாத மாதிரி நீங்கள் என் கூடவே வாங்க, நீங்கள் எல்லாருமே ஆஃபீஸ்க்கு வந்து காவேரி எம்டி ஆகிறத பாருங்கள், உங்களுக்குமே ரொம்பவே சந்தோஷமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம கங்காவும் நம்ம சாரதாவும் முகமே ரொம்பவே சிரிச்ச முகமாக ஆயிடுது. இங்கே காவேரிக்கு ஒன்றுமே புரியறதில்ல. என்னம்மா இவ்வளோ நேரம் அழுதுகிட்டு இருந்தீங்க, இப்போ நீங்கள் சந்தோஷப்படுறீங்க, என் வாழ்க்கையே அழிய போகுதுன்னு நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன், அழுதுகிட்டு இருக்கேன், ஆனால் நீங்கள் இப்போ சிரிச்சுக்கிட்டு இருக்கீங்க, என்ன உங்கள் காதல் சொன்னார் அவர் அப்படி அப்படின்னு சொல்லி இங்கே காவேரி கேட்குறாங்க. அது ஒன்றும் இல்லடி அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சாரதாவும் கங்காவும் காவேரியை சமாளிக்கிறாங்க. நம்ம காவேரிக்கு ஒன்றுமே புரியறதில்ல. இங்கே ராகினி சரி சரி காவேரி இந்த பக்கம் நீ திரும்பி கூட பார்த்துட போகிற அப்படின்னு சொல்லி வெறுப்பேற்றிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் விஜய் வந்து காவேரியோட ஃபேமிலியும் காவேரியும் கூட்டிகிட்டு ஆஃபீஸ்க்கு போகிறாங்க. அங்கே ஆஃபீஸில் இருக்கிற டெக்கரேஷன் போர்டில் எம்டி காவேரி அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துட்டு காவேரி பயங்கர ஷாக்காக வராங்க. என்னங்க இதெல்லாம் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை, என்னென்னவோ போட்டு வச்சுருக்கீங்க, நான் இந்த கம்பெனியோட எம்டியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எங்கள் ஸ்டாஃப் எல்லாமே ஆமாம் மேடம் நீங்கள் தான் இந்த கம்பெனியோட எம்டி, வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வாழ்த்துக்கள் சொல்கிறாங்க. காவேரிக்கு பயங்கர சந்தோஷமாக இருக்குது. அதே சமயம் ரொம்பவே அதிர்ச்சியாக இருக்குது. என்னென்னவோ நடக்குதே, நம்ம ஒன்று நினச்சிக்கிட்டு இருந்தோம், ஆனால் இங்கே வேற ஒன்று நடக்குதே. அப்போவே நினச்சேன் கண்டிப்பாக இவர் ஏதாச்சும் சர்ப்ரைஸ் கொடுப்பாரு, நம்மளை குழப்பியே வச்சுக்கிட்டு இருந்தார், அப்போவே எனக்கு தோணுச்சு ஏதோ ஒன்று இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம காவேரியை மனசுக்குள்ளேயே நினைக்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம கங்காவும் சாரதாவும் நம்ம விஜய்கிட்ட, விஜய் தம்பி எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது தம்பி, உங்களை போல் மாப்பிள்ளை கிடைச்சதுக்கு நான் ரொம்ப கொடுத்து வச்சுருக்கணும். காவேரியோட அப்பாவுமே பாதியில் விட்டுட்டு போயிட்டாரு. இப்போ காவேரி ரொம்ப எல்லா பொறுப்பையும் தலை மேலே போட்டுக்கிட்டு ரொம்பவே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தா. அதுக்கப்புறம் உங்களை கல்யாணம் பண்ணத்துலேருந்து அவள் சந்தோஷமாக இருக்கா தம்பி, எப்போவும் நீங்கள் ரெண்டு பேரும் சந்தோஷமாக 100 வருஷம் குழந்தை குட்டியோட வாழணும் அப்படின்னு சொல்லி அப்போ தான் வாழ்த்துறாங்க. உடனே நம்ம காவேரி மயங்கி விழுறாங்க.
நம்ம விஜய் வந்து ரொம்பவே துடி துடிச்சு போயிடுறாரு. உடனே டாக்டருக்கு கால் பண்ணி உடனே ஆஃபீஸ்க்கு வர சொல்கிறாங்க. இங்கே காவேரியை செக் பண்ணி பார்க்கும்போது சாதாரண மயக்கம் இல்லை இது, இவங்க ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க, அதுக்காக தான் மயக்கம் வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் காலையிலேருந்து சாப்பிடாம இருந்திருக்காங்க, ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற டைமில் சாப்பிடாமலாம் இருக்கக்கூடாது, இப்படி தான் மயக்கமெல்லாம் வரும், வாமிட்டுமே சில டைமில் வரும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே நம்ம விஜய்க்கு பயங்கர சந்தோஷம். ஆஃபீஸில் எல்லார் முன்னாடியுமே நம்ம காவேரியை தூக்கி சுற்றுறாரு. காவேரி நான் அப்பாவாக போகிறேன், நீ அம்மாவாக போகிற, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, இன்றைக்கி நமக்கு கல்யாண நாளும் கூட, எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரில காவேரி, நான் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது காவேரி அப்படின்னு சொல்லிட்டு காவேரியை தூக்கிட்டு சுற்றிக்கிட்டு இருக்காங்க. இதை எல்லாத்தையுமே பார்த்தா நம்ம சாரதா கங்கான்னு ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. இவங்க எப்பவும் இப்படியே இருக்கணும் கடவுளே, இவங்களுக்கு கண்ணு பற்றக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சாரதா கடவுள்கிட்ட வேண்டிக்கிறாங்க. நம்ம காவேரியுமே பயங்கர சந்தோஷப்படுறாங்க. இதோட இந்த ரிவ்யூ முடியுது. இதுக்கப்புறம் என்ன நடக்கும் சொல்லி வெயிட் பண்ணி பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி தெரிவிங்க. Thank you.